எங்கட எங்கட இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டம். கிளிநொச்சி மாவட்டத்தில் அரசாங்க அதிபரால் வந்து இன்று வரையும் ஒரு ஏக்கர் நிலம் கூட எங்களுக்கு ஒதுக்கி தரப்படவில்லை. கால்நடைக்கு மேய்ச்சல் தரை வந்து ஒரு ஏக்கர் நிலம் கூட ஒதுக்கி தரப்படவில்லை. மற்றது அரசாங்கத்தின் அயட்டான போக்கு என்னன்னு சொன்ன அரசாங்க அதிபர்கிட்ட கால்நடை வளர்ப்பு கண்டு இந்த அவையிட வயல் விதைப்பு கண்டு நாலு மூன்று மாசம் நாலு மாசம் ஒதுக்கினோம். நாலு அஞ்சு மாசம் வரையும் ஒதுக்கினோம். இந்த மாதம் எல்லாம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெரும்போகத்துக்காக வந்து பத்தாம் மாதம் பத்தாம் தேதி மாட்டின் கட்டுப்பாட்டு டேட்டை கொடுக்கிறோம். கொடுத்து மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி வரையும் அவையோட நீடிப்பு இருக்குது. இப்ப எவ்வளவு எவ்வளவு காலம் இருக்குது? மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி வரையும் நீடிப்பு இருக்கேக்க ரெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதியோட அறுவடை முடியும். அறுவடை நான் அந்த மூன்றாம் மாதம் நாலு மாதம் நெல் அறுவடை முடிஞ்சோன்னா மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி மாடுறாங்க முன்னா ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி அவையோட நெருப்பு கொளுத்தல் வேலை நடக்குது. மாடு நாங்கள் மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு டேட் இருக்குன்னு சொல்லுவீங்க. யாரும் கமாநல கமக்கார அமைப்பும் கமநல சேவை நிலையமும் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துது. டேட் இருக்கு, மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி வரை டேட் இருக்குது. அப்ப அதுவரை நீங்க மாடு விட நாங்கள் மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி வரையும் பார்க்க ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதியே இந்த இது வந்து நெருப்பு குளத்துல ஆரம்பிக்கப்படுது. நாங்கள் மூன்றாம் மாதம் அஞ்சாம் தேதி மாடு அங்கே கரியே தான் இருக்க போகுது. அதனால வந்து எங்களுக்கு மாடு பாதிக்கப்படுறது. இது சம்பந்தமா நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்கத்திற்கு மற்ற போன மாதம் ஏழாம் எட்டாம் மாதம் நடந்த ஒரு அந்த அமைச்சர் கூட்டம் ஒன்று எட்டாம் ஒன்பதாம் மாதம் நடந்த அந்த கூட்டத்துக்கு நாங்கள் போய் காய்ச்சினாங்க. இதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம். அது வரையும் எடுக்கல, இதுவரையும் எடுக்கல. அரசாங்க அதிபரால் எடுக்கப்படவில்லை, கவன சேவை நிலையத்தால் எடுக்கப்பட எங்களோட வெட்டினரி ஆபீஸ்ல கூட இதுவரையும் ஒரு முடிவும் எடுக்க இல்லை. ஏன்டா நாங்கள் மாடாளி தான் இருந்தால் இன்றைக்கு வந்து எங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது மாட்டுக்கிட்ட சேர்த்து இந்த வடமராஜிகளாக இங்கே ஒரு பிரச்சனை இருக்கு, பேச பிரச்சனை ஒன்று இருக்கு. அங்கேருந்து கொண்டு இல்லை, அது வெளி மாவட்ட மாடு. வெளி மாவட்ட மாடுனா உள் மாவட்டத்தில் எங்களுக்கு எங்களோட மாவட்டத்தில் எங்களுக்கு மேய்ச்சல் தர ஒதுக்கி தரணும் இல்ல. இப்ப நெருப்பு கொளுத்துறது உண்டு, ரவுண்ட் அப் வந்து அடிக்கணும். அரசாங்கத்துல வேலை செய்யற அதாவது வந்து இப்ப கச்சேரியில இருக்கிற ஒரு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு விதமான இப்ப அரசாங்க உத்தியோகம் தான் மேல் வைக்கணும். அவன் வந்து தங்களோட வேலை இவ்வளவுக்காக ரவுண்டா படிக்கணும், மற்ற வேலை கொளுத்தினோம். இந்த ந- ரெண்டு நடவடிக்கையும் செய்யணும் இல்லை எங்கட அரசாங்கத்து அரசாங்க அதிபராலேயோ அல்லது ஒரு கவர்மெண்ட் சேவை இதை செய்ய இல்லை. இப்ப கால்நடை வள வளர்க்கு வளவும் கொண்டு என்னென்று வளர்க்குற ஒன்று மேய்ச்ச தரவு இருக்கணும், அல்ல மாடு பராமரிக்கக்கூடிய ஒரு இடம் தரணும். வயல் வெட்டோம்னா இவ்வளவு காலம் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு நீங்கள் நெருப்பு கொளுத்தக்கூடாது. உலா ஏதோ அந்த தீர்மானத்தை போட்டினோம் இல்லை. ஆ சரி, அடுத்த மீட்டிங்ல நாங்கள் கதைக்கிறோம்னா அங்க கதைக்க போயினோம், அவ கதைக்க போயினோம் இல்லை. ஏண்டா அவைக்கு இதுன்ற கஷ்டத்தன்மை தெரியாது. அரசாங்க அதிபருக்கோ அல்ல ஒரு கமலல் சேவை திணைக்களத்துக்கோ இதுன்ற கஷ்டங்கள் தன்மைகள் தெரியாது. வேற வெட்டினரி ஆபீஸுக்கோ தெரியாது. இவருக்கு தெரியும். கஷ்டப்படுற நாங்கள் மாடாளியப்படுற எங்களுக்கு இது வந்து ஜனாதிபதி வந்து கொண்டு போகக்கூடிய அளவில் எங்களால மேலாது. இப்ப இதை கொண்டு போகக்கூடிய வெட்டினரி ஆபீஸ் வெட்டினரி ஆபீஸ் நித்திர உள்ளது. எங்கட கிளிநொச்சி மாவட்ட வெட்டினரி ஆபீஸ் நித்திர உள்ளது. அதனால அவையும் வந்து இதை கொண்டு போயினோம். இது இந்த பிரச்சனையால வந்து எங்களுக்கு சரியான பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருப்ப. எங்கட பிரச்சனைக்கு இந்த ஒரு மாதம் சம்பளம் கொடுக்குற மாட்டுக்கு மேய்ப்புக்கு சம்பளம் கொடுக்குற அழிவு ஒரு அழிவின் டேட்டை ரேட்டை வந்து கூட்டி கொண்டு போயினோம். ஆ ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ஒரு மாட்டுக்கு மூவாயிரம் என்றால் ஒரு அஞ்சூறு மாடு வளர்க்குறவனுக்கு எத்தனை ஒரு மாடு ஒரு வேலைக்கு ஒரு முடிய கழிச்சா அவ்வளவு அழிவு வரும்.
சாப்பிடுறத விட உழைக்கினாலே அது பிரச்சனைக்குரிய அப்படியே மாதிரி தானே போய் கொண்டிருக்கு.
இந்த மழை காலத்துல இந்த வெள்ளப்பெருக்கு இதுகள் ஏற்பட்டு உங்களோட கால்நடைகளுக்கான நஷ்ட ஈடுகளை ஏதாவது பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா?
இல்ல, இதுவரையும் எங்களுக்கு நஷ்ட ஈடு ஒன்றும் தரப்படவில்லை. ஆனபடியா பதிய சொல்லி இருந்து பதிஞ்சிருக்கிறோம். ஆனா எங்களை மாடுகள்ட்ட விலைக்கு வீட்டை நஷ்ட ஈடு வந்து ஈடு செய்யாதண்ண. எங்களுக்கு எல்லாம் ஒரு பட்டினா அமைஞ்சதை மூன்றரை லட்சம் ரூபாய் ஒரு பட்டினா அமைஞ்சது இருக்குது. எங்களுக்கு ரெண்டு பட்டினா அமைஞ்சது இருக்குது. இவை சொல்லி நம்ம அங்கே இரண்டு பொருளாதாரத்துல கூடுதலா எல்லாம் கால்நடை வளர்க்கணும்னு சொல்லினோம். இப்ப பண்ணையாளர் என்று சொல்லினா இப்ப ரெண்டு மாடு கேப்ப மாட்டை ரெண்டுக்கு வந்தவன் நா- நாலு கேப் ரெண்டு கேப்ப மாட்டை விட்டு போட்டு கொட்டையில ஆட்டி போட்டு பால் எடுக்கிறான். அவைக்குத்தான் அழிவுன்னு சொன்னா அப்ப எங்கட பெரும் பரம்பரை பரம்பரையா வளர்க்குற எங்கட மாட்டை அழிக்க சொல்லி விரிக்கிற அரசாங்கம் தான் ரெண்டு கால்நடை என்றால் நன்னின ப- பசுக்கள் வழங்கும். நன்னின பசுக்கள் கேட்க பரம்பரை பரம்பரையா வளர்த்த பசு மாட்டை அழிக்கலாமா? நாங்கள் அழிக்கிறோம். எங்க தொழில் எங்களை பொருளா வாழ்வாதாரம் இதுதான். இப்ப இன்னொரு தண்டை வாழ்வாதாரத்தை ரெண்டு மாடாண்டா அவன் நாளைக்கு கரைச்சிட்டா அவன் நாளைக்கு அந்த மாட்டை வித்து போட்டு ஓடிடுவான். இப்ப எங்கட பட்டி மாடா அப்படி விற்க இயலாது. இப்ப இதுல எல்லாம் இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு மத்தியெல்லாம் இன்றைக்கு வீடு ஒன்றும் இல்லாத காடு தண்ணி மடகுல வெள்ளம் அனைத்தையும் தாண்டி தான் நாங்கள் இவை இவை என்ன செய்யணும்? எங்களுக்கு கூடுதலாக இந்த நெருப்பு குளத்துல ரவுண்டா படிக்கிறத கட் பண்ணி மாட்டுக்குரிய மேட்டை தரவை ஒன்று ஒதுக்கி தரலாம். இது சம்பந்தமாக எந்த அரசாங்கம் இந்த கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்த ஒரு கிட்டத்தட்ட நாலஞ்சு அரசாங்க அதிபர் எந்த அரசாங்க அதிபரும் இல்லை, ஆளுநரையோ இல்லை பிரதேச செயலாளர்களையோ எவரில் இல்லை கமல உத்தியோகத்தர் உச்சராலயம் இந்த முடிவு ஒன்றும் சரியில்லை. அப்ப வந்து கமல அதிகாரியை பொறுத்தவரையில் அவைக்கு வந்து விவசாயம் தான் முக்கியமா தெரியுது. அதே மாதிரி அவைக்கு வந்து ஓ, வயலுக்கு வயலுக்கு வருது. எனக்கு இந்த ஒரு மீட்டிங்ல அமைச்சர் மீட்டிங்ல கால்நடை கமல சேவை திணைக்களம் அதிகாரி சொல்கிறார், மாடுகளை நேரத்துக்கு அவுட்டு விடுறதில் நெருப்பு கொளுத்தணும். இது ஒரு அரசாங்க அதிபர் ஒரு அரச அதிகாரி கதைக்கிற கதையா? கால்நடைகள் வந்து நேரத்துக்கு அவுட்டு விடுறதாலாம் வயலுக்கு நெருப்பு கொளுத்திடுவான். கிளிநொச்சி மாவட்ட பிறந்த அரசாங்கம் இவர் தான் ஏ தான் சொல்லி சொன்னார் அந்த மீட்டிங்ல நான் கதை கிளிநொச்சி அந்த அமைச்சர் கூட்டத்தில். அது வந்து ஒரு அரசாங்க அதிபர் அதிகாரி கதைக்கிற கதை இல்லை தானே, இயற்கையில் தானே. கொலை செய்தவனும் கொலை தண்டனை அப்படித்தானே அவற்றை கருத்து வந்து ஏற்படுது. நீங்கள் கால்நடையா விட்டு விட்டு அது எங்க கிளிநொச்சியில் யாரும் கால்நடையா விட்டு விட்டாங்களா? வளர்த்த கட்டி மாட்டு கட்டின மாட்டுக்காரன் பால் மாட்டுக்காரன் கண்டியா விட்டு போட்டு மாட்டை கட்டின எனக்கு சொன்னார். மாட்டுகளை கட்டி போட்டு கண்டுகளை விட்டு அதான் வயல்காரன் கோவத்தை நெருப்பு கொடுத்துறான். இது ஒரு அதிகாரி கதைக்கிற கதையா? இப்படி ஒரு அதிகாரி கதைச்சா அதாவது ம- மற்றவன் எப்படி எப்படியான செயற்பாட்டை செய்வான்? கூடுதலாக இது அரசாங்க அதிபரும் பிரதேச செயலாளர் அவை தான் இது கவன உத்தியோகத்தர்கள் தான் இதை முடிவெடுத்து ஒரு கால்நடை வளர்க்கணும், அதுக்குரிய முடிவாக தான் எடுக்கணும். ஏன்டா இன்றைக்கு இவ்வளவு அழிஞ்சு கொண்டு போகுது இன்றைய மால். இல்லை, நாங்கள் நினைக்கிறோம் எங்களை வயதுக்கு ஒரு நா- எங்களோட ஊருக்கு எல்லாம் நியாயமான பட்டி இருந்தார் இல்லை, இன்றைக்கு பட்டியே இல்லை. ஒரு ரெண்டு மூணு பட்டி தான் ஊருக்கு. அப்படி தான் வந்து ஒண்டா விட்ட ஒரு வீட்டு நாலஞ்சு வீட்டுக்கு ஒரு பட்டி இருந்து கொண்டு இருந்த இடத்துல இன்றைக்கு எல்லாம் விற்கிறேன். ஏன்டா இன்றைக்கு அரசாங்கத்தின் அசமந்த போக்கு தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. என் பேர் சுப்பிரமணியன் தயாபரன்.